முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி மாவட்ட அயலக அணி சார்பாகவும் மற்றும் மதுரை மாவட்ட அமைச்சூர் கபடி கழகம் இணைந்து நடத்தும் மாபெரும் மாநில அளவு கபடி போட்டி வாடிப்பட்டி சின்னத்தம்பி ரெட்டியார் மகாலில் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளர், வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்களும் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வே. வெங்கடேசன் அவர்களும் தலைமையேற்று நடைபெற்ற நிகழ்வில் ஆண்கள் பிரிவில் 80 அணியிலும் பெண்கள் பிரிவில் சுமார் 25 அணிகளும் கலந்து கொண்டனர். விழாவை தொடங்கி வைத்த வாடிப்பட்டி பேரூர் கழக சேர்மன் மு. பால்பாண்டியன் மற்றும் வாடிப்பட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலா ராஜேந்திரன் மற்றும் மதுரை வடக்கு மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் ரா. கார்த்திக், பெண்கள் கபடி நிகழ்வு தொடங்கி வைத்தவர்கள் ஏஎம்கே டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஏ. மலைச்சாமி, மண்டல டிஐ வசந்தா ஆசிரியர் அவர்கள் மற்றும் ஜிபி மொபைல்ஸ் பிரபு, இளைஞரணி அமைப்பாளர் வாடிப்பட்டி பேரூர் இவர்களுடன் மதுரை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், ஒன்றிய பேரூர் கிளை கழக இளைஞரணி அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற இரு அணியினருக்கும் வெற்றி கோப்பை, காசோலை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மதுரை வடக்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஏ.எம். கார்த்திக், விழா குழுவினர் தினேஷ்குமார், கிருஷ்ணகுமார், சரவணன், தீபக், ராஜ்குமார், கபிலன், கருந்தமலை மற்றும் விளையாட்டு வீரர்கள், ஏராளமான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.